ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஈவினிங் சுட சுட சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி ரொம்ப சீக்கிரமாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழையாக இருக்குது, கிளைமேட்டும் வந்து அப்படியே கொஞ்சம் சில்லுன்னு அப்படியே மாறிடுச்சு. மார்கழியும் ஸ்டார்ட் ஆனதில் கொஞ்சம் குளிராகவே இருக்கிற மாதிரி இருக்குது. கோயம்புத்தூரில் அப்படி தான் இப்போ 2 டேஸாக போயிட்டுருக்கு. அதுக்கு நல்லா சுட சுட ஈவினிங் சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒரு ஸ்நாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வீட்டில் அவல் இருந்தது. அந்த அவலை வச்சு தான் ஒரு சூப்பரான ஸ்நாக் வந்து பார்க்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஏதாவது ஒரு கப்லேயோ கிளாஸ்லேயோ மெஷர் பண்ணிக்கோங்க. இந்த அவலை நல்லா தண்ணியில் ஒரு 2-3 முறை கழுவிட்டு தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துட்டு அது கூடவே அரை கப் ரவை சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக இருக்கக்கூடிய ரவையை வந்து சேர்த்துக்கோங்க. அரை கப் தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிரை புளிப்பு இல்லாமல் சேர்த்துக்கிட்டால் ஸ்நாக் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு தண்ணி கொஞ்சம் தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவல் வந்து நல்லா ஊறணும், நல்லா சாஃப்டாக வந்து ஊறி வரணும். ரவையும் சேர்த்துருக்கிறதுனால ரவையும் நல்லா ஊறி வந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து, ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துட்டு நல்லா கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு அவலும் ரவையும் நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே ஒரு சட்னி வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக தொட்டுக்க ஒரு குட்டி பேனில் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் சீரகம், 7-8 பல் பூண்டு வந்து சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இந்த சட்னியை வந்து நம்ம வதக்காமல் பச்சையாகவே அரைச்சும் செய்யலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சம் வதக்கிட்டும் செய்யும் போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் லைட்டாக வதக்கிட்டு சட்னி வந்து அரைக்க போகிறேன். வெங்காயத்தை ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்குனதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போது 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக கலந்து கொடுத்துட்டு புளியும் இது கூட கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே அந்த மிளகாத்தூளுடைய பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்குனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆற வச்சதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு சட்னி உங்களுக்கு எந்த பதத்துக்கு வேணுமோ அதுக்கேற்றது போல் தண்ணியை சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிருக்கேன். இப்போ ஒரு சூப்பரான சட்னி ரெசிபியும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு செஞ்சாச்சு. அதுக்குள்ளே இந்த பக்கம் ரவையும் அவலும் நல்லா ஊறி வந்துருச்சு. கொஞ்சம் நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகிட்டு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் எடுத்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி 2 பச்சை மிளகாவை எடுத்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடியாக நறுக்கிய கருவேப்பிலை கொஞ்சம், பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கலாம். சீரகத்தோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஸ்நாக்குக்கு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம கலந்து கொடுக்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது, இலக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம நார்மலாக போண்டாக்கு மிக்ஸ் பண்ணுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பதமும் இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா நமக்கு தெரியும் எந்த பதத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான பதத்தில் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கையில் எடுத்து இப்படி பிடிக்கும் போது நல்லா உருண்டையாக வரணும், ரொம்ப இலக்கமாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம லைட்டாக ரொம்ப அழுத்தம் கொடுக்காம சாஃப்டாக இப்படி பிடிச்சி பிடிச்சி எண்ணெயில் போட்டோம்னாலே கரெக்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எண்ணெயில் போட்டுக்கோங்க.
கடாயில் எண்ணெயும் ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எண்ணெயில் வந்து போட்டுக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து நம்ம வந்து உருண்டை பண்ணி போடணும்னு இல்லை. எண்ணெயில் போட்டதுமே வந்து நீங்கள் கரண்டி வச்சு கலந்து கொடுக்காதீங்க. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா நம்ம கலந்து கொடுக்கும்போது கடாயில் ஒட்டாமல் நல்லா கலந்து கொடுக்க முடியும். கொஞ்சம் வந்து ஒட்டும் கடாயில். உடனே வந்து நீங்கள் கலந்து கொடுக்காதீங்க. ஒரு 30 செகண்ட் இல்லை ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா அப்பப்போ கலந்து கொடுத்து கலந்து கொடுத்து குக் பண்ணும்போது நல்லா சூப்பராக இது போல் வெந்து மேலேயே நல்லா கலர் மாறி வந்திருக்கும். ஒரு வடிகரண்டி யூஸ் பண்ணி நான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிறேன். இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெய் நல்லா வடிஞ்சு வந்துடும். சாப்பிட ஸ்நாக் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் நான் வந்து சின்ன சின்னதாக பிடிச்சி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். சுட சுட ஈவினிங் சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக் இது. அரை மணி நேரம் இருந்தால் போதும். நம்ம அவல் எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு சட்னியும் அவல் கூட சேர்க்கறதுக்கு மற்ற பொருள் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா அந்த கால் மணி நேரத்தில் எல்லாமே ரெடி ஆகிடும். மீதி கால் மணி நேரத்தில் ஃப்ரை பண்ணி நம்ம சாப்பிடவே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி. அதுவும் இந்த சட்னியோடு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சட்னி வந்து ஆப்ஷனல் தான். மழைக்கு நல்லா சுட சுட சட்னியோட காரசாரமாக தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். வெறுமனே இந்த ஸ்நாக்கை மட்டுமே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வீட்டில் இன்றைக்கி ஈவினிங்கே இது போல் ஸ்நாக் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.